ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம காட்டு வள்ளி கிழங்கு தான் நோண்ட போகிறோங்க. எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த கொடி கொடி தான் இருக்கும். இந்த இலை வந்து ரொம்ப மரத்து மேலே இருக்கிறதுனால தெரியல. ஏன்னா அது காட்டில் தான் கிடைக்கும், யாரையும் வளர்க்கலாம் முடியாது. இயற்கையாக நம்மளுக்கு கிடைக்கிறது இது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் நோண்டி உங்களுக்கு காட்ட போகிறோம் எப்படி இருக்குதுன்னு. இதை நம்ம வேச்சு சாப்பிட்லாம். சர்க்கரை மாரி நல்லா இனிப்பாக இருக்கும் நம்மளுக்கு. சர்க்கரை வள்ளி கிழங்கோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சக்கரை மாதிரிலாம் இனிப்பாக இருக்காது விடு.
சர்க்கரை மேலே இனிப்பாக இருக்காதான்.
சக்கரை போட்டால் தான் இனிப்பாக இருக்கும்.
இது பாருங்க, இதுதான் அந்த கொடியை. ஆனால் கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்தா தெரியும். ஏன்னா இது காட்டில் தான் நிறைய பேரும் கிடைக்கும், யாரையும் விவசாயம் பண்ண முடியாது. இயற்கை நம்மளுக்கு கிடைக்கிறது.
பாருங்கள், இவன் ஒண்டியாக கஷ்டப்படுறான்ட்டு அவன் நின்று செல்லு வீடியோ மட்டும்தான் பிடிக்கிறான்.
இது மேலே இருக்க இலை இல்லைன்னா காட்டுவோம் நான். இந்த அங்கே இருக்குது, அது தெரியாது.
என்ன இப்படி இன்னும் கலங்கு வந்துருமா?
நான் இப்போ நோண்டிட்டு ஃபுல்லாக நான் காட்டுறேன் நான் உங்களுக்கு கிழங்கு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இதை நம்ம நல்லா நோண்டணும். இது நோண்டினா நம்மளுக்கு நல்லா இடம் இருந்தால் தான் நம்மளுக்கு கிழங்கு கிடைக்கும். கல் அந்தமாரி ரொம்ப இடங்காரமாக இருந்துச்சுன்னா நம்மளால் எடுக்க முடியாது. நான் நான் ஃபுல்லாக நோண்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு மாதிரி இந்த கலுங்கு நீங்கள் சாப்பிட்ருந்தீங்களா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் எப்படி இது தோண்டி எடுப்பீங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பள்ளம் வெட்டியாச்சுங்க. ஒரு அரை அடி வெட்டியாச்சு, அரை அடி வெட்டியாச்சு. இது நம்ம கடுங்கு கலுங்கு உடனே பார்க்கக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பள்ளம் வெட்டிட்டு தான் அதுக்கப்புறம் கலுங்கு எந்த சைடில் இறங்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தமாரி உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டான வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுவோம், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இயற்கையாக நம்மளுக்கு கிடைக்கிற பொருள் என்னென்ன கிடைக்குதோ மொத்தமும் இந்த வீடியோ நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. நம்ம கஷ்டப்பட்டால் தான் எதுவும் கிடைக்கும், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. ஏன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள் இப்படி தான், நம்ம கஷ்டப்பட்டால் தாங்க கிடைக்கும். இவ்வளோ பெரிய கொடி இருக்குது, ஆனால் கலுங்கு எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த கிழங்கு பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, எனக்கே டவுட்டாக இருக்குது. வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். கலுங்கு அங்கே குத்தாத கலுங்குல மாட்டிச்சுன்னா கலுங்கு இதாகிடும். இப்போ கலுங்கு நோண்டுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி வேர் தெரியும். இதுதான் சல்லி வேருன்னு சொல்லுவோம் இந்த கலுங்குக்கு. இந்த வேர் மேலே இருந்தாக்கா கலுங்கு கொஞ்சம் மேலே இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப உள்ளே இருந்ததுன்னா நாங்கள் அந்த க கொடி நோண்ட மாட்டோம். ஏன் தோண்டினாலும் கலுங்கு நம்மளுக்கு அதில் இருக்காது, வெறும் வேர் மாரியே தான் இருக்கும். நான் ஃபுல்லாக நோண்டிட்டு உங்களுக்கு காட்டணும். கொஞ்சம் பள்ளம் எடுக்கணும், பள்ளம் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நோண்டியாச்சு, அது தோண்டியாச்சு. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தோண்டி கண்டுபிடிச்சாச்சு கழுங்கடு. பார்த்தீங்களா, இதுதான் கழுங்கு. பாதி உள்ளே அரிஞ்சிட்ருக்கு, பார்த்தா தெரியும். பாருங்கள் கழுங்கு. இதில் பார்த்தீங்கன்னா பாதி கழிஞ்சிரும். நல்லா எடு கழுங்கு எது வரைக்கும் இருங்க பார்த்துடு. அதில் ஒடி ஒடி பார்ப்போம். ஆ இன்னும் கொஞ்சம் ஒடி.
ம்
ஆ இதுதான் கழுங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடி பெரிய கொடியாக இருந்தாலும் இடம் சரியில்லை, ஃபுல்லாக செட்டு இது பாறை வந்து மாட்டிக்கிச்சு. அதனால் கழுங்கு இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சுது. நான் நூறு கொடி இருக்காங்க அந்த மேலே, அந்த கொடியெல்லாம் நோண்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குழியை நோண்டணும், அவ்வளோ கிழங்கு கிடைக்கல. இப்போ செகண்ட் குழியில் பாருங்கள், கிழங்கு எங்கேருந்து எங்கே போகுது பாருங்கள். இங்கேருந்து அப்படி கீழே போயிருக்கு. அதுக்கப்புறம் நோண்ட முடியல, எல்லாம் செட்டாக இருக்குது, பாறையாக இருக்குது. ஒரு பீஸ் எடுத்துருக்கு. அதுக்காட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் கழுங்கு. பாருங்கள், நல்லா ஒயிட் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இன்னும் கழுவுனா க்ளீனாக கழுவிட்டு இருக்கப்ப நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இந்த மேலே இருக்கிற வேர்லாம் எடுக்கணும். இன்னும் எத்தனை பீஸ் இருக்குமோ பார்த்து எடுக்கணும். ஆ எடு எடு அப்படி நீட்டாக எடு, கட் பண்ணிடு.
கட்டாச்சு கழுங்க தெரியுமா? அது வந்து கத்தாங்க நாரெலாம் போடணுமா?
எடுத்தீங்களா? நல்லா பெருசாக இருக்குதானே. இந்த மாதிரி தான் எடுக்கணும் நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா கழுங்காக இருக்கிறது தான் எடுக்கணும். அதில் போய் நார் மாதிரியே இருக்கும், அதை நம்ம வச்சோன்னே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி தான் எடுக்கணும். அவ்வளோதான். இந்த குழி பார்த்தாச்சு, வேறு குழி பார்த்து எடுக்க வேண்டியது தான். ஒரு அஞ்சு கிலோ நோண்டினா போதும், ஒரு ஃபேமிலியே சாப்பிட்லாம். இது பார்த்தீங்கன்னா மூணாவது குழியே. வேறுங்க எடு கழுங்கெடு, உடச்சி எடு. இது எவ்வளோ பெருசாக இல்லை.
பாருங்க,
இது நரம்பு.
சும்மா அவிச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. அந்தமாரி ஒடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நார் மாதிரி இருக்கும். அது கழுங்கு வேஸ்ட்டுங்க, இது சாப்பிட முடியாது. இன்னும் கொஞ்சம் ஒடி.
ம்
ம் அவ்வளோதான்.
ஓகே கடைசி தான்.
ஆ அது கூட சரி, இது மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த வேர் ஃபுல்லாக எடுக்கணும். இந்த வேர் ஃபுல்லாக எடுத்தால் தான், வேர்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கழுவணும். நல்லா கழுவுனா நம்ம ஒயிட் கலரில் ஆகிடும், வெள்ளையாக ஆகிடும் கழுங்கு பார்க்குறதுக்கு. உங்களுக்கு கழுவிட்டு காட்டுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம க்ளீன் பண்ணணும். ஒரு குச்சி ஒன்று எடுத்து மேலே அப்படியே சீவணும். இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஆகிடும், நல்லா க்ளீனாக வந்துடும். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது சப்போஸ் நம்ம தோலில் ஸ்கின்னில் பண்ணுற மாதிரி தோ தேய்ச்சிடக்கூடாது, ரொம்ப பிரச்சனை ஆகிடும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா நம்பிக்க ஆரம்பிச்சிடும், கடிக்க ஆரம்பிச்சிடும். இந்தமாரி க்ளீனாக கழுவிட்டு இந்தமாரி க்ளீனாக கழுவிட்டு இட்லி குண்டாவில் போட்டு இந்தமாரி லைனாக அடுக்கிடுங்க.
போடு போடு, அப்படியே லைனாக போதுமா?
ஏன்னா சின்ன கிழங்கு மேலே வச்சுட்டு பெரிய கிழங்கு அடியில் வைக்கணும்.
ஒரு கால் மணி நேரம் இருந்தால் போதும்.
அப்போ தான் வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன கிழங்கு அடியில் போட்டுட்டாக்கா ரொம்ப குளம் அதிகமாக வெந்துடும், குழண்டு போயிடும். இந்தமாரி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றாதீங்க, ஒரு பாதி அளவுக்கு ஊற்றிட்டு இந்தமாரி தூக்கி அடுப்பில் வச்சுருங்க. இது வெந்து இது வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்துக்கிச்சு. நல்லா வெந்துட்டுங்க. இந்தமாரி கிடைச்சா விட்டுறாதீங்க, சாப்பிடுங்க.
இது வேணாம், இது மாமா.
அதே போல் பார்த்தீங்களா நீங்கள் இது சாப்பிட்ருக்கீங்கன்னா இந்த டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
அடடடடடா, செம்மையா இருக்குங்க. ஆ, அந்த கலக்கு தான் எனக்கு.
நல்லா வெந்துட்டு இப்போ இது எனக்கு கிடச்சிச்சின்னா சாப்பிடுங்க, விட்டுறாதீங்க.
ஆ,
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
செம்ம வேற லெவல் இருக்குது. சும்மா பூ மாதிரி இருக்குதுங்க, மல்லிப்பூ மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு கிடைச்சா இந்த வா இந்த இந்த வாழ்க்கையிலே நீங்கள் மறக்க மாட்டீங்க. வேற லெவலுங்க டேஸ்ட். அது வாயில.